Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24.02.2025 திங்கட்கிழமை, பூராடம் நட்சத்திரம். ஒருவருக்கு லக்கணம் மேஷம், ராசியும் மேஷம். லக்கணமும் ராசியும் ஒன்றாக இருப்பது ஒன்று பெருத்த நன்மை அல்லது பெருத்த சோகம். உச்ச கட்டம் காட்டும் நன்மையிலோ அல்லது தீமையிலோ. இங்கே மேஷ லக்கணம். முதலில் இது சர வீடு. சந்திரன் அங்கே அமர்ந்திருக்கிறார், எனவேதான் அது மேஷ ராசி. சந்திரனுக்கு எந்த வீடு? கடகம். அதுவும் சர வீடு. எனவே இவர்களுக்கு அசாத்திய வேகம் பிறப்பிலேயே உண்டு. சிறு வயதில் துரு துரு என்று வருவார்கள். எதை ஒன்று விரும்பினாலும் உடனே கிடைத்தாக வேண்டும் இவர்களுக்கு. மெதுவாக பொறுமையாக இதெல்லாம் பேசக்கூடாது. அரச மரத்தை சுற்றிவிட்டு அடிவரை தொட்டு பார்ப்பாலாம் என்று ஒரு பழமொழி உண்டே, அதை போல் எந்த ஒரு செயல் செய்தாலும் உடனடி பலன் இவர்களுக்கு வேண்டும். சரி, இது பிறவி குணம் விடுவோம். சிறப்பாக எதுவும் உண்டா? உண்டு. வீடு, சொத்து இவைகளை கண்டிப்பாக அடைவார். ஒருவேளை சம்பாத்தியம் அவ்வளவு இல்லை என்றால் அப்போதும் அடைவார். இது எப்படி என்று சொன்னால், ஒரு அலுவலகத்திலே ஒரு பியூன் வேலை பார்க்கிறார். அந்த அலுவலகத்திலே ஜெனரல் மேனேஜரும் இருக்கிறார். அவருக்கு சம்பளம் இவரை விட எத்தனையோ மடங்கு அதிகம். அவருக்கு சொந்த வீடு இல்லை. யாருக்கு? ஜெனரல் மேனேஜருக்கு இல்லை. ஆனால் இவர் ஒரு சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்காக அழைப்பிதழ் கொடுக்கிறார் அலுவலகத்தில் அனைவருக்கும். இப்போது அந்த மேனேஜர் யோசிக்கிறார், எப்படி இவனால் சாத்தியமானது? எப்படி என்றால், அதே நினைப்பாக இருந்தார். எப்போது முடிப்பது, எப்போது முடிப்பது, எப்போது முடியும் என்று அனுதினமும் ஓயாது அதையே நினைத்து கொண்டு இருந்தார். வழி பிறந்தது, கட்டி முடித்தார். அன்பர்களே, மேசமே லக்கணமாகி மேசமே ராசியானால் அவசரம், துரிதம், உடனடி பலன் இவற்றில் ஆசையும், இந்த சொத்து சுகம் சேர்ப்பதை ஒரு லட்சியமாகவும் நினைத்து செயல்பட்டு அதை நிறைவேற்றுவார்கள். எனவே இந்த குணம் இந்த காலத்திற்கு தேவைதான். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உயர்ந்த கொள்கையை பேசி அதன்படி நடந்து சுற்று வட்டாரத்தில் ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களை பாராட்டியே தீர வேண்டும். எத்துணை தடைகள் வந்தாலும், உங்கள் மனதை மயக்கும் மாற்று எண்ணங்கள் புகுத்தப்பட்டாலும் அதையெல்லாம் கவனிக்காமல் பெரிதுபடுத்தாமல் தான் என்ன நினைத்தோமோ, எது செய்ய வேண்டும் என்று விரும்பினோமோ அதை செய்து முடிக்கும் நாளாக காட்டுகிறது. பாராட்டுக்கு உரிய நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, புகழ் பெறும் நாள். புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு வேலையை வெற்றிகரமாக முடித்தமையால் இது உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றியை காண்பீர்கள். அதற்கு உறுதுணையாக இருப்பது நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு அனுபவம். ஏற்கனவே இந்த விஷயத்தில் ஒரு அனுபவம் பெற்றீர்கள், அது ஒரு பாடம் உங்களுக்கு புகட்டியது. அதன் அடிப்படையில் பணிபுரிந்து வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய ஒரு வேலையை செய்ய வேண்டிய முறையில் செய்து நற்புகழ் ஒன்றை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள்.
கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சிலும் உங்கள் நடத்தையிலும் உங்கள் நல்ல எண்ணம் எல்லோருக்கும் தெரிய வரும். நல்லவர் என்ற பட்டத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது முயற்சி இன்று உங்களால் வெள்ளோட்டம் விடப்படும். அந்த முயற்சி சிறந்த பலனை கொடுக்கிறது. நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற் பாதி வரவேற்பு, அடுத்த பாதி மறுபாதி வீண் செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற விஷயங்களில் தலையீடு மற்றும் நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து அது நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதற்காக வெற்றிகரமாக ஒரு திட்டத்தை நீங்கள் தயாரிக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, உங்களது திறமை மற்றும் நேர்மை ஒருங்கே காட்டி நல்ல லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, ஒரு சிறு லாபம் கிடைக்கக்கூட அதிகமான உழைப்பு இன்று நீங்கள் செய்ய வேண்டி இருக்கும். உழைப்பு அதிகம், அதற்கு கிடைக்கும் வருவாய் சற்று குறைவு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.